இச்சப்பூர் சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட இப்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Tharshikaக்கும் Vishalக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. இந்த ஒரு கான்வர்சேஷன் எதுக்காக தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tharshikaக்கு வந்து Vishal மேலே ஒரு கோபம் வந்துடுச்சு. ஏன் அப்படின்னா வந்து Vishal வந்து தான் அதாவது Vishalஐ வந்து ரொம்ப க்ளோஸாக நினச்சிட்டு இருக்காங்க, Vishalும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து Vishalக்கு வந்து Tharshika மேலே அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு அஃபெக்ஷன் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வந்து Tharshika வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாவது நம்மளை பார்க்குறாங்க Vishal அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Tharshika காலையில் சௌந்தர்யா அவங்க கூடலாம் வந்து சண்டை போட்டு அழும்போது ஒரு டைம் கூட வந்து என்கிட்ட வந்து கேட்கலையே, என் கூட நின்று பேசலையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ளே வந்து இருந்துட்டு இருந்தது. அதனால தான் வந்து இப்போ முத்து கூட வந்து பேசும்போது கூட வந்து அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த கோவா கேங்கெல்லாம் பார்க்கும்போது பொறாமையாக இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லையே, பொம்மை டாஸ்க்லேயும் தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து டேரெக்டாகவே வந்து Vishal கிட்டே வந்து சொல்லும் போது Vishal வந்து சொல்கிறாரு, நான் வந்து உன்னை வந்து நான் பார்த்தேன், நான் அங்கேருந்து பார்த்தேன், அந்த டாஸ்கில் இருந்தனால என்னால் பண்ண முடியல எதுவும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு அப்படி தோணலை, நீ கேர் பண்ண மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அருண் இருந்தா அருண் வந்து உன்னை கேர் பண்ணான்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்போ நீ அந்த இடத்துல இல்லை, அதனால தான் அருண் வந்தான், ஸோ நீ வரல இல்லை அந்த இடத்துல அப்பயும் அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் வந்து இருக்குது Vishal மேலே வந்து ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே இருக்குது. ஸோ அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, எனக்கு வந்து இனிமேல்லாம் யாராவது ஒருத்தரை லவ் பண்ணேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நான் அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பையன் யாராக இருந்தாலும் இப்போ நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னா லவ் பண்ணுறோமா அப்படின்லாம் கேட்க மாட்டேன், டேரெக்டாக கல்யாணம் தான் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்பேன். ஏன்னா எனக்கு இனிமேல்லாம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போ நான் அடுத்து லவ் பண்ண போகிற பையனை நான் கல்யாணம் தான் வந்து பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நான் இருக்கேன். ஸோ அப்போது வந்து எனக்கு அந்த டாஸ்கில் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது யாருமே வரலையே அப்படிங்கும்போது எனக்கு வருத்தமாக இருந்தது, ஃப்ரெண்டாக கூட யாரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து என்கரேஜ் பண்ணுறதை வந்து நான் ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Vishal வந்து சொல்ல, ஆமாம் நானும் அதுதான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. நான் என்கரேஜும் பண்ணல, பட் அது என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது போல் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு டாஸ்கில் நான் உண்மையிலேயே வந்து உன்னை எதிர்பார்த்தேன். ஸோ நான் அழும்போது நான் பிரேக் டவுன் ஆகி உடையும் போது எப்படி ஜாக்லின் சௌந்தர்யா வராங்க, சௌந்தர்யாவுக்கு அவங்க வராங்களோ அந்த மாதிரி நான் உன்னை எதிர்பார்த்தேன், பட் வரல. அந்த டைமில் வந்து யாருமே வந்து கவனிக்காமல் இல்லை, எனக்கு அதுதான் ஹர்ட்டாக இருந்தது. பவித்ரா ஒரு பக்கம் அவங்களும் வந்து என் கூட இல்லை, அன்ஷிதாவும் ஒரு பக்கம் என் கூட இல்லை, ஸோ அடுத்து நான் உன்னை தானே எதிர்பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் ராணவ் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு போல். ஸோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அது ஒரு கண்டென்ட்டாக வெளியே நல்லா தெரியுது, ரொம்ப ஒரு மாதிரி டாக்ஸிக்காலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொன்னார் போல். அது நான் சொன்னேன் ராணவ் கிட்ட, அதெல்லாம் கண்டென்ட் இல்லை, உனக்கு என்ன விஷயம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த Tharshika வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ Tharshika வோட மைண்ட் செட்டிலேருந்து அவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ப்ரொஜெக்ட் இல்லை இந்த சென்ஸ் அவங்க என்ன நினச்சிட்டு இது பண்ணுறாங்க அப்படின்னா, விஷாலுக்கு விஷால் மேலே ஒரு அஃபெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ விஷால் வந்து அந்த ஒரு விஷயத்த விஷாலுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லை அந்த மாதிரி. பட் இருந்தாலும் அந்த நம்ம மேலே ஒரு பொண்ணு அஃபெக்ஷன் காட்டும் போது அதை நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் விஷால் வந்து பழகிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கிறது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பாய்.